Hello good morning viewers. இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸில் பார்க்க போகிறது ஆவாரம்பூங்க. இந்த ஆவாரம்பூவை வச்சு நம்ம சூப்பரான சாம்பார் செய்ய போகிறோங்க. இது நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. சுகர் பேஷண்ட்ஸு யூஸ் பண்ணுவாங்கங்க. நம்ம வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகங்க. இந்த ஃபேஸ் பேக் போடுவாங்க. இது ரொம்ப குளிர்ச்சி அதிகமானது ஒன்றுங்க. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. மூஞ்சிக்கு ஃபேஸ் பேக் போடுவாங்க. நலுங்கு மாவு மாரி அரைக்கிறதுல யூஸ் பண்ணுவாங்க. எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது, நான் சொல்கிறேங்க. அந்த பூவை வந்து நம்ம அப்படியே போடக்கூடாதுங்க. இந்த மாரி ஒரு ஒரு இதெல்லாம் பிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த மாரி எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம கழுவி இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த குழம்புக்கு வந்துட்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது, சின்ன வெங்காயம் தாங்க. பாருங்கள், நான் இந்த சல்லடையில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, நீங்கள் செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டு ரெண்டாக நறுக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு, பூண்டு பல் ஒரு 10 பல் தட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. இது அவ்வளோ உடம்புக்கு குளிர்ச்சிங்க. இதை அரைச்சி மூஞ்சிக்கு பூசிக்குவாங்க. உள்ளார டீ போட்டு குடிக்கலாங்க. டீ போட்டு குடித்தா அவ்வளோ நல்லதுங்க. சுகர் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம அதை வச்சு இன்றைக்கி ஒரு சாம்பார் வைக்கிறோம் சூப்பராக. பாருங்களேன். இப்போ இதுதான் தேவையான பொருளுங்க. ஒரு வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் நான் எல்லாம் கலந்தே வச்சுருக்கேங்க. வெள்ளை உளுத்தம் பருப்பு நாலுமே கலந்து தான் வச்சுருக்கேன். அப்படியே அதை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. கண்ணாடி பதத்துக்கு அந்த பூண்டு தட்டி வச்சுருக்கிறதையும் சேர்த்தியே போட்டுக்கோங்க. வதக்கிட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம அந்த ஆவாரம் பூ எதில் எதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் எடுத்து போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்குனீங்கன்னு வைங்களேன், அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அவ்வளோதான். சேஞ்ச் ஆச்சுன்னா நான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஒரு தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. குக்கரில் 3 விசில் விட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கலக்கி எடுத்து வச்சிடணுங்க. இதை பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு தக்காளி 2 பச்சை மிளகா போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கரண்டி வச்சு மசிச்சாவே போதும். கடையணும்னு அவசியம் இல்லைங்க, கரண்டி வச்சு மசிச்சாவே போதும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதுங்க. ஏன்னா புளியெல்லாம் ஊற்றுறதில்ல இந்த குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் போதும். அப்படியே கலந்து அதையும் நம்ம இதில் எடுத்து ஊற்றி செய்ய போகிறோங்க. இப்போ இந்த பாருங்களேன், ஆவாரம் பூ அந்த எதழ் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கிளறணுங்க. நம்மளை சுற்றியே நம்மளுக்கு தேவையான மருந்து பொருள் அத்தனையும் இயற்கையாகவே கிடைக்குதுங்க. நம்ம இதையெல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுட்டு போய் டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாரியெல்லாம் நம்ம இடையிடையில எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம உடம்ப நம்மளே பாதுகாத்துக்கலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா குளிர்ச்சி கொடுக்குங்க உடம்புக்கு. அதனால தான் நான் இது உங்களுக்கு சரி இந்த வெயிலுக்கு இந்த ரெசிபி போடுவோமேன்னு எடுத்து போட்டேங்க. இப்போ நல்லா இதாகிடுச்சுங்களா. இந்த சமயத்தில் நம்ம அந்த பருப்பு மிளகாத்தூள் கடைஞ்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க.
சரிங்களா? ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுருங்க. உப்பை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் பருப்பு வெந்துச்சுன்னா 10 நிமிஷம் கூட தேவையில்லை இந்த குழம்புக்குங்க, அவ்வளோ சீக்கிரம் ஆகிடுங்க. உப்பை போட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மிளகாத்தூள் வாசம் பச்சை வாசம் போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சு சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்குங்க இந்த ஆவாரம்பூ சாம்பார். இது வந்து நான் வந்து என்ன பண்ணேன், மதியானம் சாதத்துக்கு எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே 2 in 1, ஒன்று காலையில் டிஃபனுக்கு ஆட் ஆகும், இல்லாட்டி நைட் டிஃபனுக்கு ஆட் ஆகும். இது நான் மத்தியானத்துக்கு வச்சங்காட்டிக்கு மதிய சாதத்துக்கு வச்சுக்கிட்டு அப்படியே நைட்டு சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க. சப்பாத்தியோட சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க இது. அதனால் செஞ்சு பாருங்கள், மறக்காதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. கிடைக்காம இது கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பரான ஆவாரம்பூ சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள், அந்த எதழ் வந்து எவ்வளோ தான் தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். மருத்துவ குணம் நிறைஞ்ச ஆவாரம்பூ சாம்பார் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து வெளியே உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, thank you viewers.